அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT club electronic Dawa YouTube channel வழங்கும் ரமலான் சிறப்பு தொடர் பயான் அல்ஹம்துலில்லாஹ் முடிவுற்றது. இப்போ ரமலானை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய செயல்களை எப்படி நமக்கானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா இபாதிஹில் முர்சலீன், அம்மா பாத். புகழனைத்து மேன்மை தங்கிய வல்லோன் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக, ஆமீன். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக, ஆமீன். அதாவது ரமலானுக்கு பிறகும் நம்முடைய அமல்களை நல்லதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது ரமலான் மாதம் முடிவடைந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானின் கடைசி நாட்களில் நாம் இருக்கின்றோம். கண்ணியமிக்க ரமலான் மாதத்தில் ஒரு மாதங்களை முழுமையாக நாம் கடந்து முழுமையாக நோன்பு நோற்று இறைவனின் பாதையிலே நாம் நல்வழியிலே செலவு செய்தோம் இந்த மாதத்தை மட்டும். இனி அடுத்து வரக்கூடிய மாதங்களை எப்படி நமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வது? அல்லாஹ் அதாவது சிறப்புமிக்க ரமலான் மாதம் முடிந்து விட்டால் ஷவ்வால் மாதம் ஆரம்பித்து விடுகிறது. அப்ப ரமலான் மாதத்தில் பள்ளிகள் எல்லாம் நிறைந்திருந்தது. அதாவது பள்ளிகள் எல்லாம் முழுமைப்படுத்தப்பட்டிருந்தது. எல்லா அனைவரும் ரமலான் மாதத்திலே ஒரு வேளை விடாமல் தொழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபஜ்ராக இருக்கட்டும், லுஹராக இருக்கட்டும், நல்லமல்கள் செய்வதிலே நாம் அதிகமாக ஆர்வம் காட்டினோம். தவறுகளிலிருந்து அதிக தூரத்தில் நாம் இருந்தோம். அல்லாஹுக்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாறுதான் ஒவ்வொரு முஸ்லிமும் தன் வாழ்நாளை கழிக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க இப்படிதான் கழிக்க வேண்டும். அதாவது ரமலான் மாதம் என்பது நம் பாவங்களை சுட்டி காட்டுவதற்காகவும், நாம் இறைவனை அஞ்சி நடந்தால் எப்படியெல்லாம் நம்மை நாமே தூய்மைப்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை காட்டுவதற்காகத்தான் அல்லாஹு தாலா ஒவ்வொரு வருடமும் இந்த ரமலான் மாதத்தை நம்மிடம் அனுப்பி வைக்கின்றான். நம்முடைய பாவங்களை உணர்ந்து பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக தான். ஆனால் இனி வரக்கூடிய மாதங்களை கூட நாம் அவ்வாறுதான் கழிக்க வேண்டும். ரமலான் மாதத்தை மட்டும் நாம் அப்படி கழிக்க வேண்டும் என்றல்ல. ஏனென்றால் அல்லாஹு தாலா கூறுகின்றான், காலம் நானாக இருக்கின்றேன், ஒருபோதும் காலத்தை குறை கூறாதீர்கள் என்பதாக கூறுகின்றான். அப்படி இருக்க நாம் ஒவ்வொரு நேரங்களையும் ஒவ்வொரு காலத்தையும் இறைவனின் வழியில் தான் நாம் செலவு செய்ய வேண்டும்.
அது எந்த நாளாக இருந்தாலும் எந்த மாதமாக இருந்தாலும் அம்மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். ரமலானுக்கு எவ்வாறு முக்கியத்துவம் கொடுத்தோமோ அதே போன்று மற்ற மாதங்களையும் நம் முக்கியத்துவம் கொடுத்து நம் வாழ்நாளை கழித்தால் மட்டுமே நாளைக்கு மறுமையில் நமக்கு சுவர்ணம் உறுதியாகும். அதாவது யார் மரணிக்கும் வரை தன் வாழ்க்கையை அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ்ந்து மரணிக்கின்றாரோ அவரின் மரண நேரத்தில் வானவர்கள் இறங்கி உனக்கு சொர்க்கம் உறுதி என்கின்ற நற்செய்தியை சொல்லுமாறு அல்லாஹ் எங்களை உன்னிடம் அனுப்பி இருக்கின்றான் என்பதாக கூறுவார்கள். ஆகவே நீ உன் மறுமை நிலை பற்றி கவலைப்படாதே, உன் குடும்பம் மற்றும் சொத்து சுகங்களை பற்றி கவலைப்படாதே, நாங்கள் இரு உலகத்திலும் உனக்கு உதவியாளராக இருப்போம் என்ற அம்மலக்குகள் நமக்கு ஆறுதல் கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பாருங்கள், அல்லாஹ் திருமறையில் இவ்வாறு கூறுகின்றான், நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ்தான் என்று கூறி அதன் மீது உறுதியாக நிலைத்து நிற்கின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் பால் மலக்குகள் வந்து, நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு மகிழ்ச்சி பெறுங்கள் என கூறியவாறு இறங்குவார்கள். நாங்கள் உலக வாழ்விலும் மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்கள். மேலும் ஸ்வர்க்கத்தில் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் அதில் உங்களுக்கு இருக்கின்றது, அதில் நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன் தரும் விருந்தாகும் இது என்று கூறுவார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே 41வது சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். பாருங்கள், அல்லாஹ்வே வாக்குறுதி அளிக்கின்றான். நாம் ரமலான் மாதத்தை மட்டுமல்ல பின்வரக்கூடிய மாதங்களின் இறைவனின் வழியில் செலவு செய்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்படி பின்பற்றி நடந்தால் நமக்கு நிச்சயம் இறைவன் சொர்க்கத்தை வாக்களித்து காட்டுகின்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரை, நான் தங்களை தவிர வேறு யாரிடமும் கேட்க மாட்டேனே, அத்தகைய ஒரு சொல்லை இஸ்லாத்தில் எமக்கு கூறுவீர்களாக என கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவை கொண்டு நான் ஈமான் கொண்டேன் என கூறுவீராக, பின்னர் அதன் மீதே உறுதியாக நிற்பீராக என கூறினார்கள். பாருங்கள், இஸ்லாம் என்னும் கயிறை நாம் பற்றி பிடித்து கொண்டால் மட்டும்தான் இறைவன் நமக்கு நாளை மறுமையில் சர்க்கம் என்னும் நுழைவாயிலை கொடுப்பான். இது நம் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இதற்கு பெயர்தான் உறுதி. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும், காலங்கள் மாறினாலும், இடங்கள் மாறினால் நம் நிலை மட்டும் என்றென்றும் மாறக்கூடாது. நம் ஈமான் மட்டும் என்றென்றும், அதாவது தரிபடுதல் இருந்து தரிபடக்கூடாது. ஆனால் பெரும்பாலான முஸ்லிம்களின் நிலை இன்று எப்படி இருக்கின்றது தெரியுமா? காலத்திற்கு காலம், இடத்திற்கு இடம் மாறுவது போல் செழிப்பான ஒரு நிலையில் இருந்தும் சோதனை வரும்போதும் மற்றவருக்கு நிலை மாறுபடும் போதும் அதிகமாக தங்களுடைய ஈமானை தளர விடுகின்றார்கள். நோன்பு மாதம் வந்தால் அல்லாஹ்வை அஞ்சுவதும், மற்ற மாதங்களில் பாவங்கள் செய்வதும், கம்பெனியில் தொழுவதற்கு நேரம் கொடுத்தால் கூட தொழுதுவிட்டு வீட்டிற்கு வந்து தொழுகை விட்டு விடுவது, இப்படிதான் இன்றைய கால இஸ்லாமியர்களின் நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய சூழலில் இருக்கும் வரை இஸ்லாத்தை கடைபிடிப்பது, பிறகு அதை விட்டு விடுவது போன்ற செயல்களை தான் இன்று நாம் வாடிக்கையாக்கி விட்டோம்.
ஏன் இந்த மாறுபாடு? இது ஒரு உண்மை முஸ்லிமின் பண்பாக இருக்க முடியாதா? ரமலான் மாதத்தில் எந்த இறைவனை பயந்து வாழ்ந்தோமோ அதே இறைவன் ஷவ்வால் மாதத்திலும் தான் இருக்கின்றான், மற்ற மாதத்திலும் தான் இருக்கின்றான் என்பதை, நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் ஏன் உணரவில்லை? இந்த உணர்வு நமது உள்ளத்தில் பதிந்திருக்க வேண்டாமா? இதோ இஸ்லாத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் உதாரணமாக காட்டும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்பயானாக நாம் நாளை காண்போம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் இறை அச்சத்தை உறுதிப்படுத்தி தக்வா என்னும் இறை அச்சத்தை உள்ளத்தில் பதிய வைத்து நூர் என்னும் ஒளி விளக்கை இறைவன் ஏற்றி வைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மார்க்க பயான்களை கேட்டு பயன்பெற AIT Club electronic தாவா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.